வணக்கம், நான் ரமேஷ் பேசுகிறேன். ஆட்சேபனைகளை கையாளுதல் பற்றிய ஒரு சிறு குறிப்பு. யார் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அணுகும்போது அவங்க மறுப்பு தெரிவித்தாலோ அல்லது சடிஞ்சுக்கிட்டாலோ எதிர்ப்பு தெரிவித்தாலோ இல்லை நம்மளோட கருத்தை வந்து கேவலப்படுத்தினாலோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பொறுமையாக கேட்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட மொத்த வார்த்தையோட முடிவில் தான் தெரியும். அவங்க ஒன்று சொல்லும் போதே அது அப்படி இல்லைங்க, இது இப்படிங்க, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற ஆட்சேபனை கருத்துக்கள் சொல்லும்போது நம்ம அவங்கள விட முந்திக்கிட்டு சொல்லிடலாம் நம்மளோட ப்ளஸ் பாயிண்ட்டை அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக அது அவங்களுக்கு போய் சேராது. முதல்ல அவங்கள பேச விடணும். நன்றி.